So நம்ம பார்த்தோம்ல, இப்போ ஒரு ஆன்மா வந்து ஏன் அப்படி சூஸ் பண்ணிருக்கு அப்படின்றதுக்கு அதனுடைய லாஜிக் அதுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். இப்ப நம்ம எல்லாருக்குமே வந்து மகாபாரதத்துல திரௌபதி அப்படின்ற அந்த ஒரு பெண்ணின் கதை வந்து தெரியும். ஸோ திரௌபதிக்கு வந்து பஞ்ச பாண்டவர்கள் வந்து எல்லாருமே கணவர்கள். அப்போ நம்ம வந்து அந்த டைம் பீயிங்ல ஆகட்டும், இப்ப ஆகட்டும், ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு கணவர் இருக்கலாமே தவிர இத்தனை கணவர்மார்கள் இருக்கலாமா? அது எவ்வளோ ஒரு பெரிய தப்பு, ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் எழும். ஆனா அந்த ஆன்மா அதுதான் வந்து கடைசி பிறப்பு. அந்த ஆன்மாவுக்கு வந்து எனக்கு இந்தந்த குவாலிட்டிஸ்ல வந்து எனக்கு ஒரு கணவன் வேணும், எனக்கு வந்து தைரியமானவனா, ஒரு சக்தி வாய்ந்தவனா, ரொம்ப தெளிவானவனா, இன்ட்யூட்டிவா, அழகானவனா, இந்த மாதிரி இத்தனை குவாலிட்டிஸ் இருக்கிற ஒரு ஹஸ்பண்ட் வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பிளான் பண்றாங்க. அதுதான் கடைசி பிறப்பு. ஆனா எல்லா குவாலிட்டிஸும் ஒரே பர்சன்ல அடங்கி இருக்கிற மாதிரி யாருமே இல்ல. இங்க 5 பேர் இருக்காங்க, உன்னுடைய குவாலிட்டிஸ் எல்லாத்தையுமே மேட்ச் பண்ற மாதிரி, உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டப்போ திரௌபதியும் ஓகே அப்படின்ட்டு அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க தான் டிசைன் பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க என்ன டிசைட் பண்ணிருக்காங்களோ, என்ன வந்து பிளான் பண்ணாங்களோ அதுக்கேத்த மாதிரி தான் இங்க வந்திருக்காங்க. சோ அந்த ஆன்மா ஏன் வந்து அந்த மாதிரி 5 பேரை வந்து பிளான் பண்ணிருக்கு, அது எப்படி நல்லதா அப்படின்னா, ஆன்மாவுக்கு வந்து இங்க இருக்கிற ரூல்ஸ் மாதிரி எல்லாம் அப்ளை ஆகாது. அது என்ன பண்ணணும்னு நினைக்குதோ அதுக்கேத்த மாதிரி தான். மேலுலகத்துல வந்து கீழுலகத்துல இருக்கிற மாதிரி இதே ரூல்ஸ் தான் அங்க அப்ளை ஆகணும் அப்படின்றது கிடையாது. இங்க ஒருத்தனுக்கு ஒருத்தவங்க தான் அப்படின்ற மாதிரி இருக்கிறது மேலுலகத்துல அதே மாதிரி இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. அங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அதுக்கேத்த மாதிரி அந்த ஆன்மாவுமே வந்து சூஸ் பண்ணிருக்கு. ஒருத்தங்க வந்து கே அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அப்படின்னா ஒரு ஆணுக்கு வந்து ஆண் மேலதான் ஈர்ப்பு அப்படின்றது ஏற்படுதே தவிர பெண் மேல ஈர்ப்பு அப்படின்றது வரமாட்டேங்குது. ஸோ ஆணை தான் காதலித்து ஆணை திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி எல்லாம் சூஸ் பண்றாங்க? ஒரு ஆன்மா அப்படி கூட சூஸ் பண்ணுமா அப்படின்னா சூஸ் பண்ணும். எத்தனையோ பிறப்புகள் வந்து ஒரு ஆணாவே வந்து பிறந்துட்டு இருக்கேன். சோ ஒரு ஆணா பிறக்கணுமா பெண்ணா பிறக்கணுமா அப்படின்ற சாய்ஸ்மே வந்து ஆன்மாவு கிட்டதான் இருக்கு, அந்த ஃப்ரீவில். அப்போ எத்தனையோ பிறப்புகள் வந்து ஆணா எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு பெண் எப்படி இருப்பாங்க, பெண் கிட்ட வந்து ஒரு எப்படி அப்ரோச் பண்ணணும், எப்படி அவங்க கூட பழகணும் அப்படின்ற அந்த ஒரு இது ஃப்ளோ இன்னும் வரல அவங்களுக்கு. சோ ஒரு பெண்ணினுடைய தத்துவம் எதுவுமே வந்து அவங்களுக்கு இன்னும் விளங்கல. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நேச்சுரலா ஆணோடைய இருந்து இருந்து ஒரு ஆண் மேலதான் ஈர்ப்பு அப்படின்றது ஏற்படுது. ஆனா அவங்க அடுத்தடுத்த வந்து பிறப்புல வந்து ஒரு பெண்ணா பிறப்பு எடுத்ததுக்கு அப்புறம் ஆண்னா எப்படி பெண்ணுனா எப்படி அந்த அனுபவம் எல்லாமே கிடைச்சதுக்கு அப்புறம் பேலன்ஸ் அப்படின்றது ஏற்படும். ஆனா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இப்படிதான் இருப்பாங்க. சோ ஏன் அவங்க இப்படி இருக்காங்க அப்படின்றது அவங்கள வந்து இழிவுபடுத்தக்கூடாது. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து எனக்கு குழந்தைங்களே இல்ல, குழந்தை பாக்கியமே இல்ல இந்த வாழ்க்கையில அப்படின்றத வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த சொசைட்டி ஃபுல்லாவே வந்து இன்னும் குழந்தை பிறக்கலையா அப்படின்ட்டு கேட்கும்போது எனக்கு எவ்வளவு காயம் ஏற்படுது தெரியுமா, ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அப்படின்ட்டு சூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி அழுதாலும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அது அந்த ஒரு ஆன்மா அதுக்கு முற்பிறவிகள்ல வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேமிலி, நிறைய குழந்தைகளை பெற்று எடுத்து அவங்கள எல்லாத்தையும் வளர்த்து ஆளாக்கி அந்த மாதிரி பண்றதுக்கு வந்து எவ்வளவோ வந்து கஷ்டப்பட்டு அனுபவிச்சிருப்பாங்க. ஸோ என்ன நினைச்சுக்கோ, அடுத்த பிறவில வந்து எனக்கு குழந்தையே வேணாம், ஸோ குழந்தை இல்லாம ஒரு பிறப்பு எடுத்தா எப்படி இருக்கும்னு நான் பார்க்கணும் அப்படின்றதுக்காக அப்படி தேர்ந்தெடுத்திருக்கு. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் மறந்து போனதால என்ன ஆகுது, ஐயோ எனக்கு இப்படி இருக்கே அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு அனுபவம். ஸோ ஒருத்தருக்கு வந்து ஆண்மை அப்படின்றது குறைவு இருக்கு. ஸோ அந்த ஆண்மை குறைவு இருக்கும்போது அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஆனா எப்ப வந்து அவங்களுடைய முற்பிறவிகள் காரணமா தான் இப்ப வந்து இப்படி சூஸ் பண்ணிருக்காங்க, அதுக்காக தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்களோ ஆட்டோமேட்டிக்கா அந்த ரிலீஃப் அப்படின்றது ஏற்பட்டுச்சு. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இயற்கையில அதுக்குன்னு ஒரு பிளானிங் இருந்தாலும் எப்பவுமே வந்து நம்மளுடைய ஃப்ரீவில் அப்படின்றத வந்து எவ்வளவோ மதிச்சு, ஓகே இது உன்னுடைய ஃப்ரீவில், உனக்கு வந்து நான் எப்பவுமே இன்டர்ஃபியர் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து மழை வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது அப்படின்ட்டு தெரிஞ்சா, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு குரூப்பா வந்து எங்களுக்கு மழையே வேணாம், வந்தா எவ்வளவோ பாதிப்பு ஏற்படும், மழையே வேணாம் அப்படின்ட்டு அவ்வளோ ஸ்ட்ராங்கா எல்லாரும் தாட் வைக்கும் போது அந்த மழை மட்டும் என்ன பண்ணும், ஓகே உங்களுக்கு வேணாமா, நான் மட்டும் என்ன பண்றது, நான் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலுமே வந்து உங்களுக்கு வேணாம் அப்படின்றப்போ நானுமே வந்து ரொம்பலாம் இன்டர்ஃபியர் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி மழையுமே வந்து ரொம்ப பெய்யாது. அதே மாதிரி இப்போ வந்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு நபர் இருக்காங்க. அந்த நபருக்கு வந்து ஒரு கஷ்டத்துல இருக்காங்க. அவங்களும் வந்து இந்த தியான பாதைக்கு வரணும், அவங்களும் அவங்கள தெரிஞ்சுக்கணும், அவங்க வந்து முன்னேறி செல்லணும், ஹாப்பி ஆகணும் அவங்க லைஃப்ல, அவங்களுக்கும் ஞானம் அப்படின்றது கிடைக்கணும் அப்படின்றதுக்கு நான் ரொம்ப விருப்பப்பட்டு நான் வந்து ஒரு பாசிட்டிவ் தாட் ரிலீஸ் பண்றேன், அவங்களும் வந்து நல்லபடியா மாறணும் அப்படின்ட்டு. ஆனா இந்த பாசிட்டிவ் தாட் நான் ரிலீஸ் பண்றப்போ அந்த தாட்டுக்குன்னு ஒரு வைப்ரேஷன் இருக்கு, அந்த தாட்டுக்குன்னு ஒரு லைட் இருக்கு. அது எல்லாமே வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட், நம்மள மாதிரி கிடையாது. ஸோ அதுக்குன்னு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கு. ஸோ அந்த இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது இருக்கும்போது அதுவுமே வந்து டெசிஷன் அப்படின்றது எடுக்கும். அப்போ அந்த பர்சன் வந்து நான் யார் அந்த நபர் மாறணும்னு நினைக்கிறோன்னா அந்த நபருக்கு வந்து மாற விருப்பம் இல்லை அப்படின்றப்போ அந்த ஒரு குட் வைப்ரேஷன் போனாலும் அது வந்து உள்ள எடுத்துக்காது. ஓகே உங்களுக்கு இல்லையா, மாறணும் விருப்பம் இல்லையா, நான் வந்து உங்களுக்குள்ள போய் சேர மாட்டேன், யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்றதுக்காக அந்த வைப்ரேஷன் வேற யாருக்காவது நெசசிட்டி இருக்கிறவங்களுக்கு போய் சேருமே தவிர அந்த பர்சனுக்கு போய் சேராது. அப்ப நம்மளும் அதே மாதிரி மத்தவங்களுக்கு அந்த உரிமை இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். சோ அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஃப்ரீ will அப்படின்றது நிஜமாவே ஃப்ரீயா தான் இருக்கா? இல்ல இதுக்கு வந்து எவ்வளவுதான் வந்து நம்ம ஒரு சில விஷயத்த வந்து ஃப்ரீ அப்படின்ட்டு சொன்னாலுமே வந்து ஃப்ரீயா இருக்கா அப்படின்றது டவுட் தானே. ஸோ இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எடுக்கணும்னாலும் அதுல வந்து கீழே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ன்னு இருக்கும். ஏதாவது ஒன்று ஃப்ரீ பொருள் அப்படின்ட்டு கொடுக்குறாங்கன்னா கீழே எங்கேயோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ன்னு இருக்கும். அப்போ ஃப்ரீ will பத்தி இவ்வளோ நம்ம கேட்டதுக்கு அப்புறம் வாவ், சோலுக்கு இவ்வளோ பெரிய உரிமை கொடுத்துருக்காங்க, இவ்வளோ செம்ம இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சாலுமே வந்து அது எந்த அளவுக்கு வந்து அந்த சுதந்திரம் அப்படின்றது சுதந்திரமா கொடுக்கப்பட்டிருக்கா இல்ல வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கா அப்படின்றத பார்க்க போறோம். ஸோ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, நம்ம வந்து நான் இப்படி இருக்கணும்னு நினைச்சாலும் ஒரு சில வாட்டி என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்காக நான் வந்து இதை வந்து இந்த டெசிஷனை நான் வந்து அப்ரூவ் பண்ணாம எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லாம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் என்னுடைய வாழ்க்கையை அமைச்சிட்டு போறேன். அப்போ எனக்கு அங்க ஃப்ரீ will அப்படின்றத வந்து அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. அதே மாதிரி நான் நம்புற அந்த மதமாகட்டும் இல்ல தத்துவமாகட்டும், இந்த சொசைட்டில இருக்கிற ஒரு சில கஸ்டமரி பிராக்டிசஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல. ஸோ அது இந்த சடங்குகள் இதெல்லாமே. ஸோ அதுக்கேத்த மாதிரி நான் வந்து இப்படிதான் வந்து இருக்கணும், எனக்கு வந்து பைபிள் படிக்கணும்னு இருக்கு, ஆனா என்னுடைய மதம் வந்து இதை மட்டும்தான் படி, இதை மட்டும்தான் பண்ணு அப்படின்ட்டு சொல்றதால நான் அந்த ஃப்ரீ வில்ல வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாம போகுது. அதே மாதிரி இப்ப எனக்கு ஓகே, எனக்கு ஃப்ரீ will கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்காக எப்படி இருந்தேன்னா அப்படி இருக்க முடியாது இல்ல. இப்ப நான் வந்து ஓகே, நான் எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கிறேன், கடவுளே எனக்கு வந்து ஃப்ரீ will கொடுத்துருக்காரு, நான் வந்து டாக்ஸ் எல்லாம் பே பண்ண மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல முடியாது இல்ல. அப்ப அரசாங்கம்னு ஒரு சட்டம் அப்படின்றதெல்லாம் இருக்கும்போது அதை மதிச்சு அதுக்கேத்த மாதிரி தானே நம்மளும் இருக்க முடியும். அப்ப எனக்கு கார் வாங்கி கொடுத்துருக்காங்க, நான் வந்து எப்படி வேணாலும் ஓட்டுவேன், ரெட் லைட் இருந்தாலும் நான் ஸ்டாப் பண்ண மாட்டேன், எனக்கு ஃப்ரீ will இருக்குல்ல, ஃப்ரீடம் இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணாம போக முடியுமா? கிடையாது இல்ல. அப்போ எனக்கு அந்த ஃபைன் அப்படின்றது ஏற்படும்ல. எனக்கு ஃப்ரீ will இருக்கு, நான் இவங்களை வந்து கொலை பண்ணிடலாம் அப்படின்னா கொலை பண்ணாலும் அதுக்கு ஏத்த மாதிரி அதுக்குன்னு ஒரு கான்சிக்வன்சஸ் அப்படின்றது இருக்கும். அப்போ ஒரு சில ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய சொசைட்டி, ஸோ சொசைட்டியுமே வந்து நீ வந்து இவ்வளவு சம்பாதிக்கிறன்னா ஒரு பிளாட்டாச்சும் இருக்கணும்பா, இல்ல ஒரு காராச்சும் வாங்கணும்பா, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில செட்டெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. இப்படி இருந்தாதான் உன்னோட இமேஜ் வந்து நல்லா இருக்கும் சொசைட்டில அப்படின்ட்டு. அப்ப எனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நான் வந்து சொசைட்டி ஸ்டாண்டர்ட்ஸை வந்து அப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக என்னோட இமேஜை பாத்துக்கிறதுக்காக நான் வந்து ஃப்ரீ வில்ல வந்து விட்டுட்டு நான் அவங்களுக்கு ஏத்த மாதிரி தான் நடக்கிறேனே தவிர எனக்கு ஏத்த மாதிரி நான் நடந்துக்கிறது இல்லை. அதே மாதிரி என்னுடைய பொருளாதார நிலை, ஸோ என்னுடைய எக்கனாமிக் கண்டிஷனை பேஸ் பண்ணியும் ஒரு சில வாட்டி என்னுடைய ஃப்ரீடம் அப்படின்றது ரெஸ்ட்ரிக்ட் ஆகுது. அப்போ இது எல்லாமே வந்து எக்ஸ்டர்னல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். ஸோ வெளியில இருந்து யார் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி யார் எந்த சட்டத்தை போடுறாங்களோ, யார் எப்படி ரூல்ஸ் கொடுக்குறாங்களோ அதுக்கேத்த மாதிரி என்னுடைய ஃப்ரீவில் எங்கெல்லாம் அஃபெக்ட் ஆகுது அப்படின்றது.
இப்போ சேம் வே நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இயற்கை நமக்கு வந்து அந்த ஃப்ரீ will அப்படின்றத கொடுத்துருக்குல்ல. அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்க வந்து இந்த ஒரு பிக்சர்ல பார்த்தோம் அப்படின்னா, அந்த குழந்தைகள் எல்லாமே வந்து அந்த ஒரு 4 செவருக்குள்ளதான் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு தாய் வந்து அவங்க அந்த ஒரு பிள்ளைய வந்து இட்டு சென்று அங்க வந்து நீ இந்த 4 செவருக்குள்ளேயே விளையாடணும், அதை தாண்டி வெளியில வரக்கூடாது, வந்தா உனக்கு தான் ஆபத்து, ஆனால் அதுக்குள்ளேயே விளையாடு அப்படின்ட்டு சொல்றப்போ அந்த தாய் வந்து அந்த குழந்தைக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்குன்னு எண்ணணுமா, இல்ல ஃப்ரீடம் கொடுக்கலன்னு எண்ணணுமா? சோ ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க, ஆனா அது வந்து அந்த ஒரு 4 செவருக்குள்ளேயே நீ வந்து அந்த ஃப்ரீயா விளையாடிக்கோ, என்ன வேணாலும் விளையாடிக்கோ, ஆனா அந்த 4 செவரை தாண்டி வராத அப்படின்ற மாதிரி சொல்றப்போ ஃப்ரீ will இருக்கு, ஃப்ரீடம் இருக்கு, ஆனா அது வித்தின் that 4 conditions அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. அதே மாதிரி தான் இப்போ யூனிவர்ஸ்லயும் ஒரு சில லாஸ் இருக்கு, விதிகள் இருக்கு. அப்ப law of karma, law of compassion, law of love and conditional, law of joyousness, law of not இது பண்றது, மத்தவங்களுக்கு தீங்கு பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இருக்குல்ல. சட்டத்துக்கு ஏத்த மாதிரி அந்த யூனிவர்ஸ்னுடைய விதிகளுக்கு ஏத்த மாதிரி அந்த விதிகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம கடைபிடிச்சிட்டே நம்மளுடைய ஃப்ரீடமை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்பதான் அது வந்து ஃப்ரீ will. இதெல்லாமே நம்ம வந்து எக்ஸ்டர்னல் கண்டிஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம்ல, எப்படி உறவினர்கள், சொசைட்டி, கவர்மெண்ட் இதெல்லாமே என்னுடைய ஃப்ரீ வில்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னு. அது மட்டுமே இல்லாம முழுக்க முழுக்க நான் மட்டுமே காரணமா இருக்கிறது அப்படின்ட்டு பார்த்தோம் அப்படின்னா லா ஆஃப் கர்மா. ஸோ இந்த லா ஆஃப் கர்மாவை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் வந்து சதுரங்க விளையாடுறேன். விளையாடும் போது நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மூவ் பண்றேன் அந்த காயின். ஸோ அந்த காயின் மூவ் பண்றப்போ அடுத்து வந்து என்னுடைய எதிரில் யாரு இருக்காங்களோ அந்த போட்டியாளர் வந்து இன்னொரு காயினை அவங்க மூவ் பண்றாங்க. அப்போ நான் செகண்ட் மூவ் நான் பண்றப்போ என்னுடைய ஃபர்ஸ்ட் மூவை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இப்போ ஒரு சோல்ஜரை வந்து நான் முன்னாடி தான் எடுத்துன்னு போறேன் அப்படின்னா திரும்ப பின்னாடி வைக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது. ஏன்னா அந்த ரூல் இருக்கு, கேமுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்கு, அதுக்கேத்த மாதிரி தான் நான் விளையாடணும். அப்போ அப்போனன்ட் எப்படி வைக்கிறாங்க, என்னுடைய ஃபர்ஸ்ட் மூவ் நான் எப்படி பண்ணியிருந்தேனோ அதுக்கேத்த மாதிரி தான் என்னுடைய செகண்ட் மூவ் அப்படின்றது கண்டிஷன் ஆகப்படுது. அப்போ ஃபர்ஸ்ட் மூவ் வந்து எனக்கு எவ்வளவோ ஃப்ரீ will இருக்கு, எந்த காயினை வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆனா செகண்ட் மூவ் பண்றப்போ ஃபர்ஸ்ட் மூவ் எப்படி பண்ணியிருக்கேனோ அதுக்கேத்த மாதிரி தான் செகண்ட் மூவ் பண்றேன். அப்போ அதே மாதிரி தான் நமக்கு ஃப்ரீ will கொடுத்தப்போ நம்ம எப்படி வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா நான் என்ன பண்ணனோ அதுக்கான கான்சிக்வன்சஸை நான் மீட் பண்ணணும். அப்போ நான் என்னுடைய ப்ரீவியஸ் ஆக்ஷன்ஸ், இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருந்தேனோ அதுக்கேத்த மாதிரி ஒரு சில நல்வினைகள் தீவினைகள் அப்படின்றது உருவாகி இருக்கும்ல, லா ஆஃப் கர்மா அப்ளை ஆயிருக்கும்ல. அப்போ அதுக்கேத்த மாதிரி தான் இப்போ நான் இருக்கிற பிறவியும் அதுக்கேத்த மாதிரி தான் செட் ஆகும். அப்ப எனக்கு நாளைக்கு வந்து ஒரு நல்ல பிறவி வேணும் அப்படின்னா இந்த பிறவில நான் நல்ல விஷயங்கள் பண்ணா மட்டும்தான், நல்ல வினைகள் வந்து நான் பண்ணா மட்டும்தான் எனக்கு அதுக்கேத்த மாதிரி நல்ல கர்மாக்கள் அப்படின்றது வரும். தீய வினைகள் பண்ணியிருந்தா இப்போ எனக்கு வந்து அதுக்கேத்த மாதிரி தான் என்னுடைய சூழ்நிலையும் இருக்கும். அப்போ யார் ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க நம்மளுடைய ஃப்ரீ வில்ல இங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய ஓன் ஆக்ஷன்ஸ் மட்டும்தான், நம்மளுடைய ஓன் கர்மா மட்டும்தான் நம்மளுடைய ஃப்ரீ வில்ல வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுது. அப்போ நான் இதுக்கு முற்பிறவில வந்து ஒருத்தங்களை கொலை பண்ணிட்டேன். அப்ப இந்த பிறவில வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து என்ன கொலை பண்ணுவாங்க. ஐயோ! எவ்வளவு கொடூரமான சாவு வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்குல்ல, இந்த மாதிரி இறந்து போனது எவ்வளவு ஒரு பெரிய துக்கமான விஷயம் அப்படின்ட்டு நினைப்பாங்க. ஆனா அதுக்கு முற்பிறவில வந்து அதை விட கொடுமையா நான் வந்து யாரையாவது கொலை பண்ணியிருப்பேன். சோ அதுக்கு பிராயஷ்சித்தமா இப்ப நான் வந்து இந்த பிறவில இப்படி வந்திருக்கேன். அப்ப யார் காரணம்? நானே தான் காரணம். என்னுடைய கர்மா தான் எனக்கு காரணமா நிக்குது. அப்ப யார் ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க? என்னுடைய ஃப்ரீவில், என்னுடைய கர்மா தான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த லா ஆஃப் கர்மா அப்படின்றது ரொம்பவே முக்கியமான கான்செப்ட் ஃப்ரீவில்லோட ரிலேட் பண்ணி பாக்குறப்போ. இப்ப நான் வந்து இந்த உலகத்துல தனியாலாம் வாழ்றதுக்கு வரல, நானும் மத்தவங்க எல்லாரோடையும் சேர்ந்து இணைந்து வாழ்றதுக்கு தான் இங்க வந்திருக்கேன். சோ நான் இருக்கேன் அப்படின்னா இந்த என் கூட சேர்ந்து இங்க மிருகங்கள் இருக்கு, செடிகள் கொடிகள் எல்லாமே இருக்கு, இந்த மலைகள் இயற்கை எல்லாமே இருக்கு, என்ன மாதிரி எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க, எத்தனையோ தேசங்கள்ல இருக்காங்க, இந்த உலகம் முழுக்க இருக்காங்க. அப்போ எனக்கு வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து எனக்கு ஒரு வயலினை கொடுத்து வாசிங்க அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன ராகம் வேணாலும் வாசிக்கலாம், எந்த நோட் எடுத்துக்கலாம், எந்த பிட்ச்ல வேணாலும் வாசிக்கலாம், எப்படி வேணாலும் நான் பண்ணலாம். ஆனா அதுவே நான் வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரால இருக்கும்போது எனக்கு இப்படிதான் பிடிச்சிருக்கு, நான் இப்படிதான் வாசிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. இப்போ ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னா அது வந்து டுகெதர் எல்லாருமே ஒன்னா வாசிக்கும் போது ஒரு அழகான இசை குரூப்பா கொடுக்குறாங்க. அப்போ அந்த குரூப்போட ஹார்மோனியஸா நம்ம வந்து ஒரு இசையை வந்து கொடுக்கணும்னா அந்த குரூப்க்கு ஏத்த மாதிரி தான் என்னுடைய வாசிக்கிறதும் இருக்கும். அப்போ இந்த உலகத்துல வந்து நான் தனியா வாழ்றதுக்கு வரல, எல்லாரோடையும் ஒத்து வாழ்ந்து ஒன்னா வளர்ந்து ஒன்னா வந்து முன்னேறணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். அப்படின்றப்போ நானும் வந்து எல்லாரோடையும் ஒத்தி சேர்ந்து வாழறதுக்கு தான் வந்திருக்கேன். அதுக்கேத்த மாதிரிதான் என்னுடைய ஃப்ரீ வில்ல நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். எனக்கு பிடிச்சிருக்கு நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. உனக்கு பிடிச்சிருக்கு இப்படி வாசி, ஆனா அது எல்லார் கூடயும் சேர்ந்து இந்த அளவுக்கு இப்படிதான் வாசிக்கணும் அப்படின்ற ஒரு நிபந்தனை இருக்குல்ல. அப்பதானே ஒரு அழகான மியூசிக் அப்படின்றது வரும். எனக்கு இப்படி பிடிச்சிருக்கு இப்படி வாசிக்கிறேன்னா உன்னோடது மட்டும் அபஸ்வரமா தெரியும், மத்தவங்களதெல்லாம் வேற மாதிரி தெரியும். அப்ப அந்த குரூப் ஒர்க், குரூப் கான்சியஸ்னஸ் அப்படின்றது கிடையாது. ஸோ நான் இண்டிவிஜுவல் சோலா இருந்தாலும் இங்க எல்லாரோடையும் ஒரு குரூப்பா நான் ஒரு ஒர்க்கை கிரியேட் பண்றதுக்கு வந்திருக்கேன். இப்போ நம்மளுடைய பிரமிடே எடுத்துக்கோங்களேன். நம்ம பிரமிட் வந்து இல்ல நான் இப்படிதான் புடிச்சிருக்கு நான் இப்படிதான் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. எல்லாருமே வந்து என்ன டிசைட் பண்றாங்க, பிரமிட் எந்த லென்த்ல இருக்கணும், என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணணும், அங்க வந்து என்னெல்லாம் பிளான்டேஷன் பண்ணா எல்லாருக்கும் உபயோகமா இருக்கும். ஸோ எல்லாரும் கூட சேர்ந்து ஒத்தொத்தவங்க ஒரு ஒரு ஐடியா கொடுத்து எல்லாரையும் அனுசரித்து ஒர்க் பண்ணா மட்டும்தான் அந்த ப்ராஜெக்ட் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்ல.
அப்போ இங்க வந்து ஃப்ரீ will அப்படின்றது இருக்கு. எனக்கு எப்படி பிடிக்குமோ நான் அப்படி பண்ணுவேன் அப்படின்றதுக்கு முடியாது. எப்படி பிடிக்குமோ அப்படி பண்ணலாமே தவிர அது மத்தவங்களோடையும் கோயின்சைட் ஆகுற மாதிரி எல்லாரு கூடயும் ஒத்து போகிற மாதிரி தான் நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். அதுதான் ரியல் ஃப்ரீ will அப்படின்றது. நமக்கு வந்து ஒரு பெரிய பரிசு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து லைக் ஒரு பெரிய பரிசு வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு உங்க பெற்றோர்கள் கிட்ட இருந்து. அப்போ அந்த பரிசை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்காக அதை எப்படி இருந்தா அப்படி யூஸ் பண்ணிப்போமா? இப்போ உங்களுக்கு ஒரு லக்ஸூரியஸ் கார் கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்க அந்த காரை எடுத்துன்னு போயிட்டு ஒரு குப்பை மேடுல ஓட்டி அதுல வந்து ரோடு சரியா இல்ல, பள்ளமா இருக்கு, அதுல போய் ஓட்டிட்டு வந்து இல்ல கார் ஃபுல்லாவே சொட்டை விழுந்துச்சு, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஒத்துப்பீங்களா? கிடையாது இல்ல. அப்போ அந்த கார் அப்படின்றது இவ்வளவு அழகான ஒரு வாகனத்தை வந்து உங்களுக்கு கொடுத்தா அதை நீங்க வந்து எவ்வளவு பொறுப்பா பாத்துக்கணும், எவ்வளவு பொறுப்பா அதை ஓட்டணும் அப்படின்றது எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல. அப்ப அதே மாதிரி இந்த ஃப்ரீ will அப்படின்ற ஒரு பெரிய கிஃப்ட் நமக்கு கொடுத்துருக்கும் போது அதை அழகா ரெஸ்பான்சிபிளா பாத்துக்கிற அந்த ஒரு பொறுப்பு அப்படின்றது நமக்கு இருக்கு. அப்போ அந்த மரத்தை வந்து நான் கொடுக்கும் போது அந்த மரத்தை தினமுமே வந்து நான் வந்து தண்ணி ஊற்றி அதுக்கு வந்து அது எல்லாத்தையுமே வந்து உரம்லாம் போட்டு கரெக்டா பாத்துக்கிட்டாதான் வந்து அது ஒரு செடி மரமா வளர்ந்து அழகா வந்து எத்தனையோ காய் பழம் எனக்கு எல்லாத்தையும் கொடுக்கும். அப்ப நான் அதை ஒழுங்கா பாத்துக்கல, கொடுத்தாங்க கிஃப்ட், அதை வந்து தூக்கி ஒரு ஓரத்துல வச்சுட்டேன், அதை சரியா யூஸ் பண்ணல, நான் ஆடு வந்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு, இலையெல்லாம் அவ்வளவுதான் போயிடுச்சு கிஃப்ட் அப்படின்ற மாதிரி சொன்னா எப்படி இருக்கும்? அப்போ ஒரு பொறுப்பு அப்படின்றது இருக்கு எப்பவுமே. ஸோ கிஃப்ட் எப்பவுமே வந்து ஃப்ரீயா வந்தாலுமே அந்த ஃப்ரீனஸோட சேர்த்து ஒரு பொறுப்பு அப்படின்றது நமக்கு எப்பவுமே இருக்கு. அப்போ அந்த பொறுப்பு அப்படின்றது எப்ப நமக்கு தெரியும், எப்ப அந்த கிஃப்டினுடைய வேல்யூ அப்படின்றது நமக்கு தெரியும் அப்படின்னா தியானம் பண்றது மூலியமா தான். ஏன்னா ஃப்ரீ will எனக்கு கொடுத்தாலுமே அதை எப்படி நான் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு நான் வந்து இந்த லேப்டாப்பை கொடுத்துட்டு யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாது, எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. அதை வந்து உட்காந்து ட்ரம்ஸ் மாதிரி தட்டுவாங்க, லேப்டாப் உடஞ்சிடும், ரிப்பேர் வரும். ஆனா அதுவே அந்த குழந்தை வந்து கொஞ்சம் ஸ்கூல் காலேஜ் பண்றப்போ இந்த லேப்டாப் எடுத்துன்னு போய் கொடுக்கும்போது எப்படி யூஸ் பண்ணணுன்ற அறிவு அவங்களுக்கு வரும். அதே மாதிரி ஃப்ரீவில் அப்படின்ற இந்த பரிசு நமக்கு கொடுத்தாலும் அதை எப்படி வந்து பொறுப்பா யூஸ் பண்ணணும், எவ்வளவு அழகா வந்து அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்ற அந்த ஞானம் எப்ப வரும்னா தியானம் பண்றது மூலியமா மட்டும்தான். ஸோ தியானம் பண்றதால என்ன ஆகுது, நமக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது புரிய வருது, எவ்வளவோ அவேர்னஸ் விழிப்புணர்வு அப்படின்றது ஏற்படுது. ஸோ அந்த விழிப்புணர்வு ஏற்படும் போது என்ன ஆகுது, நமக்கு வந்து எத்தனையோ எக்ஸ்டர்னல் ரெஸ்ட்ரிக்ஷன் பார்த்தோம்ல, ஃபேமிலி மெம்பர்ஸ், சொசைட்டி, இதெல்லாமே. அதுல வந்து எந்த அளவுக்கு நான் வந்து யாரை அக்செப்ட் பண்ணணும், யாரை அக்செப்ட் பண்ணக்கூடாது, என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் நிஜமாவே ஃபேமிலி மெம்பர்ஸா இல்ல வெறும் கதாபாத்திரத்துக்காக வந்திருக்காங்களா அவங்க சொல்றத வந்து எந்த அளவுக்கு ஏத்துக்கணும், ஏத்துக்க கூடாது, எந்த ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து நிஜமாவே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை, இது ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, இதை உடைச்சு நான் போகலாம். அப்ப என்னுடைய மதம் இதுதான் சொல்லுது அப்படின்னா மதம் அப்படின்றதே கிடையாது, எல்லாரும் ஆன்மாக்கள் தானே. அப்ப ஆன்மாவுக்கு ஏது மதம்? அப்ப மதம் இல்ல அப்படின்றப்போ நான் எதை வேணாலும் படிக்கலாம். ஸோ ஜீசஸ் வந்து இந்த பிறப்புல வந்து கிறிஸ்டியனா இருந்தாலும் இன்னொரு பிறப்புல அவர் வந்து சைனீஸா இருந்திருப்பாரு, இல்ல கிரீக் பிலாசபரா இருப்பாரு, இல்ல ஹிந்துவா இருப்பாரு. அப்போ அவருமே வந்து வெவ்வேறு மதத்துல வந்து எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தானே வந்திருக்காரு. அப்ப ஏன் அதை போய் நான் படிக்க கூடாது? சோ இந்த விழிப்புணர்வு அப்படின்றது ஏற்படும் நமக்கு. அதே மாதிரி நம்ம இந்த இக்கணத்துல வாழ்றதுக்கு நம்ம வந்து இந்த முழுக்க முழுக்க நம்ம வந்து பிரசன்ட் மொமெண்ட்ல இருக்கணும் அப்படின்னாலும் Meditation அப்படின்றது ரொம்ப தேவை. இப்ப இந்த அவேர்னஸ் மைண்ட்ஃபுல்னஸ் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து ஒவ்வொரு வார்த்தை நம்ம பேசுறது, நம்ம பண்ற ஒவ்வொரு நடவடிக்கையும் நமக்கு வந்து அந்த விழிப்புணர்வோடு பண்ணும் பொழுது மட்டும்தான் வந்து எது கர்மா, எது கர்மா கிடையாது, எதை பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, இது இப்படி பேசுறதால நமக்கு வந்து தீவினை கர்மாக்கள் அப்படின்றது வருமா அப்படின்றது எல்லாமே வந்து அந்த அவேர்னஸோட நம்ம செயல்பட முடியும். அதே மாதிரி அந்த கம்பேஷனேட், ஸோ கருணை, அந்த கருணை அந்த அது இருந்தா மட்டும்தான் வந்து யாருக்குமே எந்த தீங்குமே பண்ணாம நம்ம இருக்க முடியும். அந்த கர்மா அப்படின்ற கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு எப்படி அந்த கர்மால இருந்து விடுபட்டு வர முடியும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ஒன்னஸ், ஸோ எல்லாரும் கடவுள்மார்கள் தான் அப்படின்றத அந்த ஒரு இது தெரிஞ்சப்பதான் வந்து ஓகே, அப்ப அவங்களுக்கு அவங்களுடைய ஃப்ரீவில் இருக்கு, எனக்கு என்னோட ஃப்ரீவில் இருக்கு அப்படின்ற புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்கும் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க மரியாதையை கொடுத்துக்கிட்டு நம்ம வந்து வாழ முடியும். அப்போ இத்தனையுமே வந்து எப்படி வருது? Meditation பண்றதாலதான். ஸோ இப்போ வந்து ஃப்ரீவில்ல வந்து இன்னுமே அழகா யூஸ் பண்ணிக்கணும்னா இந்த கான்செப்ட் வந்து நமக்கு எவ்வளவோ தெரிய வேண்டிய ஒரு நெசசிட்டி இருக்கு. ஸோ பத்ரிஜி வந்து இந்த ஃப்ரீவில்லுடைய டோட்டல் கான்செப்டை வந்து புரிஞ்சுட்டு அழகா எக்ஸிக்யூட் பண்ணணும்னா இந்த 5 ஃபிங்கர் கான்செப்டா சொல்லிட்டாரு. ஸோ நான் வைலன்ஸ், யாருக்குமே வந்து மனதளவுல கூட யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாது. நான் கில்லிங், யாரையுமே வந்து பிசிக்கல்ல போயிட்டு கொலை அப்படின்றது பண்ணக்கூடாது. ஸோ இப்ப நான் வந்து ஒரு பிராணியை வந்து நான் கொலை பண்ணி அதை வந்து உணவாக்கி சாப்பிடுறேன், இல்லை எனக்கு வந்து இந்த பேக் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா அது வந்து ஸ்னேக்கோட ஸ்கின், அந்த பாம்புனுடைய தோல்ல இருந்து தான் இது வருது, அதுக்காக 4 பாம்பு செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த பேக் தான் வேணும் அப்படின்னா கொலை செஞ்சவங்களதான் ஆகுறோம் நம்ம. அப்போ யார எந்த ஜீவியையும் வந்து கொலை பண்ணக்கூடாது, யாருக்கும் மனதளவுக்கும் வந்து துன்பம் அப்படின்றத கொடுக்க கூடாது, யாருடைய வாழ்க்கையிலையும் அவங்களுடைய முடிவுலையும் எப்பவுமே வந்து போய் குறுக்கிடக்கூடாது. ஏன் அவங்க இப்படி இருக்காங்க, ஏன் அவங்க அப்படி இருக்காங்க அப்படின்றத போயிட்டு ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றது கொடுக்க கூடாது. தீர்ப்பின்மை அப்படின்றது இருக்கணும், தியானம் அப்படின்றது பண்ணணும். ஸோ இந்த 5 கான்செப்ட் புரிஞ்சாலே வந்து நம்ம அழகா வந்து ஃப்ரீ வில்ல வந்து சூப்பரா எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஸோ அந்த கொடுத்த அந்த ஃப்ரீ வில்ல வந்து ரெஸ்பான்சிபிளா எக்ஸிக்யூட் பண்ணணும்னா இது எல்லாத்தையுமே பண்ணலாம். ஸோ இந்த ஃப்ரீ வில்லுடைய உச்சக்கட்டம் நம்ம எப்ப வந்து அழகா யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னா, அந்த ஃப்ரீ வில்ல வந்து என்னுடைய ஆன்மா எவல்யூஷன் ஆகிறதுக்கு மட்டுமே கிடையாம மத்தவங்களும் வந்து முன்னேறணும் அப்படின்றதுக்காக, அவங்க மாயையில இருந்து வெளியில வர்றதுக்காகவும், எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்ற அந்த சத்தியத்தை சொல்றதுக்காகவும், நீங்க வந்து வந்து ஒரு குருடா வந்து இதெல்லாமே வந்து நீங்க பிராக்டிஸ் பண்றீங்க, அப்படி பண்றீங்க, அப்படி பாக்குறீங்க, கிடையாது, இதுதான் சத்தியம் அப்படின்ட்டு வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு இதுக்கெல்லாமே தான் நான் வந்து என்னுடைய ஃப்ரீ will use பண்ணேன். அப்பதான் வந்து அந்த கொடுத்த கிஃப்டை வந்து ஒரு அழகான ஒரு பாதையில வந்து நான் அதை யூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்றது அர்த்தம். அப்போ நம்ம வந்து ஃப்ரீ வில்ல வந்து அழகா யூஸ் பண்றத பத்தி பேசணும்ல. அப்ப ஃப்ரீ வில்ல வந்து எப்படி வந்து வேஸ்ட் பண்றோம் அப்படின்னா சூசைட், தற்கொலை. சோ ஆன்மா வந்து எல்லாத்தையுமே வந்து தனக்கு தான் எழுதிக்கிட்டு வருது இல்ல, அந்த எழுதுற அந்த திரைக்கதை வசனத்துல எங்கேயுமே வந்து தற்கொலை அப்படின்ற ஒரு கான்செப்டே கிடையாது. சோ எனக்கு இத்தனை துன்பங்கள் வந்து நிறைந்த மாதிரி இந்த வாழ்க்கை வேணும் அப்படின்றத நான் டிசைட் பண்ணிட்டு வந்திருக்கேனே தவிர, அந்த துன்பத்துல இருந்து என்ன கத்துக்கணும் அப்படின்ற கான்செப்ட்ல தான் வந்து அதை டிசைன் பண்ணேன். எப்பவுமே வந்து அந்த துன்பத்தினால என்னுடைய வாழ்க்கையை வந்து நான் என் பண்ணிக்கணும் அப்படின்றது எப்பவுமே எழுதியிருக்காது ஆன்மா. சோ அதை வந்து இந்த கணத்துல நான் வாழும்போது அவேர்னஸ் இல்லாம நானா வந்து சூசைட் அட்டம் பண்றேன். சோ அப்படி பண்றப்ப என்ன ஆகுது, எனக்கு கொடுத்த அந்த மாபெரும் ஃப்ரீவில்ல வந்து ரொம்ப வந்து டிஸ்ட்ராய் பண்ணிட்ட மாதிரி. ஸோ அவ்வளவு அழகான கிஃப்ட் உனக்கு கொடுத்து என்ன வேணுமா சூஸ் பண்ணிக்கோ, எப்படி வாழ்க்கையை அமைச்சுக்கணுமோ சூஸ் பண்ணிக்கோ அப்படின்ட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் உனக்கு எப்படி வந்து யார் கொடுத்தாங்க அந்த உரிமையை உன்னுடைய வாழ்க்கையை என் பண்ணிக்கிறதுக்கு? நீ என் பண்ணிக்கிட்டதால என்ன ஆகுது, நான் வந்து ஒரு 10 ப்ராப்ளம் எடுத்துன்னு வந்ததை என்னால டாலரேட் பண்ண முடியாம என் பண்ணிக்கிட்டேன்னா அடுத்த ஜென்மத்துல இந்த 10 into 10 அப்ப 100 ப்ராப்ளம்ஸோட நான் வர வேண்டியது இருக்கும். ஸோ பெனால்ட்டி பே பண்ணும். ஸோ யாரா இருந்தாலும் வந்து நமக்கு வந்து தீங்கு பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவோம், போய் சாவு அப்படின்ற மாதிரி சாபம் விடுவோம்ல. ஆனா படைத்தவர் என்ன சொல்றாரு, போய் சாவுன்னு எல்லாம் சொல்ல மாட்டார், போய் வாழு, ஆனா உனக்கு 10 மடங்கு ப்ராப்ளம்ஸோட நீ என்ன கத்துக்கணும்னு வந்தியோ அது இன்னும் இன்டென்சிட்டி அதிகமாக்கி போய் வாழ்ந்துட்டு வா அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க. அப்போ ஃப்ரீவில்ல வந்து அழகா யூஸ் பண்றதுக்கான வழி இதுனா, ஃப்ரீவில்ல வந்து யூஸ் பண்ணாம அதை வந்து புறக்கணிச்சு அதுக்கு வந்து மாறா செயல்படுறதுன்னா தற்கொலை. ஸோ அந்த தற்கொலை அப்படின்றது ஒரு பெரிய குற்றம் யூனிவர்சல் லாஸ்ல. ஸோ அதை எப்பவுமே வந்து யாருமே வந்து அந்த ஒரு எண்ணம் வந்தாலுமே அதை வந்து அப்பவே புறக்கணிச்சுட்டு மெடிடேஷனுக்கு வந்து அந்த எத்தனையோ புத்தகங்கள் அனுபவங்கள் படிக்கிறதால அவேர்னஸ் வருது, விஸ்டம் அப்படின்றது வருது. அப்படி வரும்போது அந்த ஒரு ஞானி மட்டும்தான் அந்த ஃப்ரீ வில்ல வந்து அழகா உபயோகப்படுத்த முடியும். ஸோ இதுதான் ஃப்ரீ வில்லோடைய main use. Thank you so much.